திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பொறுத்தவரை அதிகமாக கூட்டம் வர்றாங்க கூட்டம் வரல அப்படிங்கறது ரெண்டாவது கருத்துங்க காட்சி ஊடகத்தை அவ்வளவு தான் ஆனா வரக்கூடிய கூட்டம் எந்த விதமான பொது சொத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தாம ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணாம அமைதியான முறையில வந்து கேட்டுவிட்டு செல்வதை நம்ம எல்லோரும் வரவேற்கணும் இன்னைக்கு தூத்துக்குடியில் அவங்க அடுத்த கட்ட பயணத்திற்கு அனுமதி கோரிய பொழுது அந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள்லாம் திருச்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சொத்தினுடைய சேதத்தை சொல்லி இருக்கிறாங்க பேருக்கும் பொறுப்பு இருக்கு விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு வரக்கூடிய கூட்டத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாம அதே போல அரசுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு ஏன்னா இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க பர்மிஷன் கேட்கிறாங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கேட்கறாங்க அதை கொடுப்பதற்கான முயற்சியில் அரசு இடங்கணும் இதுல வந்து பர்மிஷன் கொடுக்கல கொடுக்கல எல்லா கட்சிக்கும் இதே பிரச்சனை தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன பர்மிஷன் கொடுத்துறாங்களா உனர் அரசியல் கட்சியாக வளர வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சாத்தானே ஆட்சிக்கே வர முடியும் இதையெல்லாம் சமாளிச்சாத்தானே ஜெயிக்க முடியும் இதை சமாளிப்பதற்கே விஜய் அவர்களுடைய கட்சி குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காங்க தொடர்ந்து அரசின் மீது ஒரு வழக்கு சொல்றாங்க அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியுது அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சு தான் அவங்க வளரணும் அவங்களுடைய கூட்டத்தை அவங்க நடத்தணும் பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாம பொது இடத்துல பப்ளிக் சொத்துக்கு பிரச்சனை இல்லாம அவங்களுடைய கூட்டம் நடத்தப்பட வேண்டும்